Welcome to Pora Pokka Patha YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோ சூப்பரான ஒரு கேம் தான் டெவலப் பண்ண போகிறோம். அந்த கேம் எல்லாருக்கும் பிடிச்ச, முக்கியமாக நைன்டிஸ் கிட்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச கேமு. அது ஸ்கூல் படிக்கும் போது இல்லை காலேஜ் படிக்கும் போது இந்த நோட் புக்கில் கிறுக்கி வச்சுருப்பாங்க. இந்த கேமை வந்து நம்ம டிஜிட்டல் ஃபார்மேட்டில் மாற்ற போகிறோம் வித் ஹெல்ப் ஆஃப் ஏ. முழுக்க முழுக்க ஏஐயோட உதவியோடு தான் பண்ண போகிறோம். அது என்ன கேம்னா FLAMES. அது எப்படி பண்ணலாம் பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கூகுளில் போய்ட்டு Google AI studio type பண்ணி என்ட்ரு கொடுத்துருங்க. என்ட்ரு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இது ரிசல்ட் வரும். ஃபஸ்ட்டு லிங்க் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் கிடைக்கும். இந்த ப்ராம்ப்டில் போய்ட்டு நான் கொடுக்குற மாதிரி ப்ராம்ப்ட் கொடுத்தீங்கன்னா, இல்லை உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே ப்ராம்ப்ட் கொடுத்துக்கலாம். நீங்கள் code to generate flames game using H T M L, C S S and JavaScript. இந்த H T M L, C S S, JavaScriptனா ஒன்றும் இல்லை, அது வந்து ஒரு வெப்பேஜ் கிரியேட் பண்ணுறதுக்கான வெப் டெக்னாலஜிஸ் சொல்லுவாங்க, வெப் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ்னு சொல்லுவாங்க. தென் எனக்கு எப்படி வேணும்னா இது வந்து ரொம்ப இன்ட்ராக்டிவாக வேணும், Active and user friendly. Okay, இப்போ வந்து ரன் கொடுத்து இது பண்ணிடலாம். இப்போ வந்து ரன் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா திங்க் ஆகுது எப்படி எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது என்னென்ன ப்ராசஸ், என்னென்ன ஸ்டெப்ஸ், இது எல்லாமே லிஸ்ட் ஆகும். இதை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி பார்த்துக்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒன்றுனா ஒன்றுனா வரும். ஓகே, இப்போ இதுக்கு தேவையில்லை, நம்ம க்ளோஸ் பண்ணிப்போம். Finance implementation, developing output user experience இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம code வந்து வரும் இங்கே கீழே மூணு இதில் ஒன்று வந்து ஃபஸ்ட் வந்து H T M L வரும், ரெண்டாவது வந்து css வரும், மூணாவது வந்து javascript வரும். ஃபஸ்ட் வந்து H T M L, okay, அடுத்து வந்து css. இதெல்லாம் எதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு நீங்கள் போக போக பார்ப்பீங்க. ஓகே, ஃபஸ்ட் வந்து நம்ம H T M L code எடுத்து காப்பி பண்ணிப்போம். சரி, இப்போ மூணுத்தையும் நம்ம ஒரு விஷுவல் அவுட்புட்டாக நம்ம பார்க்கணுன்னா அதுக்கு வந்து நான் வந்து ஒரு எடிட்டர் H T M L C S S எடிட்டரை open பண்ணியிருக்கேன். அது என்னென்னா code Chef ஓடுது. இங்கே வந்து மூணு ஃபைல் இருக்கும், index H T M L, style dot C S S, index ஜேஎஸ்னு. First index H T M L வந்து ஃபஸ்ட்டு இந்த கோடை காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிட்டு இங்கே பேஸ்ட் பண்ணிங்க. பேஸ்ட் பண்ணிட்டு ரன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்பிளாக தான் இருக்கும். ரொம்ப பெரிய அவுட்புட்டு, ரொம்ப விஷுவல் தான் இருக்காது, நார்மலாக தான் இருக்கும். அடுத்து வந்து ஸ்டைல் டாட் css.
அது காப்பி பண்ணி இங்கே போடுங்க. போட்டுட்டு ரன் பண்ணுங்கள். ரன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்களா இப்போ எப்படி இருக்குது, முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, இப்போ நல்லா இருக்குல்ல. அடுத்து இது வந்து ஒர்க் பண்ணும். இப்போ எனக்கு ஃபைண்ட் ரிலேஷன்ஷிப் ஒரு பட்டன் கிளிக் பண்ணால் எனக்கு வந்து FLAMES-இல் போயிட்டு கேல்குலேட் ஆகி அது என்னென்னு வரணும். அதை என்ன உங்களுக்கு ஆல்ரெடி அவுட்புட் தெரியும், ஃப்ரெண்டா, லவ்வா, அஃபெக்ஷனா, மேரேஜ், இந்த மாதிரி எனக்கு அவுட்புட் வரணும். அது வந்து ஒர்க் ஆகணும். ஓகேவா? இப்போ அதுக்கு வந்து அது ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து ஸ்கிரிப்ட் ஜேஎஸ்னு ஒரு ஃபைல் இருக்குல்ல, இதில் code ஐ வந்து அப்படியே கப் பண்ணிக்கோங்க. கப் பண்ணிவிட்டு மேலே போட்டு இதில் உள்ளே போட்டு ரன் பண்ணுங்க. ரன் பண்ணிங்கன்னா அது அவுட்புட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அது பேர் கொடுப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் அஜித் ஷாலினி அப்படின்னு கொடுக்குறோம். கொடுத்துட்டு ஃபைண்ட் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து மேரேஜ் வந்துருக்கு. FLAMES-இல் கேல்குலேட் ஆகி FLAMES கவுண்ட் வந்து சிக்ஸ் கவுண்ட்லாம் காமிக்குது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.